குறைந்த வருமானம் பெறும் இலங்கையர்களுக்கு கிடைக்கப்பெறும் வீடுகள். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு கோரிய இந்து சம்மேளனம். கடற்றொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவித்தல். மின்சார கட்டணத்திற்கு உடனடி தீர்வு அவசியம், சஜித் கோரிக்கை. உருளைக்கிழங்கு இறக்குமதியை கட்டுப்படுத்துமாறு கோரிக்கை. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. யாழில் பயங்கரம், இளைஞர் மீது போலீஸ் உத்தியோகத்தரின் மோசமான செயல். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் 50,000 குடும்பங்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரமே அமைச்சரவை இந்த தீர்மானத்தை எட்டியுள்ளது. உறுதிப்பத்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகளின் முழு உரிமையை மாற்றும் போது அசல் பயனாளி இறந்திருந்தால் தற்போது அந்த வீட்டில் வசிக்கும் அவரது வாரிசுகளுக்கு உரிமை பத்திரம் வழங்கப்படவுள்ளது. இந்நிலையில் வீட்டு உரிமையாளர்களுக்கு நோட்டரி கட்டணம், முத்திரைகள் மற்றும் உரிமை பத்திரங்களை வழங்கும் போது ஏற்படும் பிற வரிகளில் இருந்து விலக்கும் அளிக்கப்படும் எனவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதோடு அதற்கான நோட்டரி கட்டணம், முத்திரைகள் மற்றும் பிற வரிகள் திரைசேரியால் ஏற்கப்பட வேண்டும். 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளினூடாக நகர வீட்டு உரிமையின் கீழ் குறைந்த வருமானம் பெறும் 50,000 வீட்டு உரிமையாளர்களுக்கு வீட்டு உறுதிப்பத்திரங்களை வழங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்மொழிந்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கடந்த ஜனவரி 4ஆம் திகதி அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருந்த நிலையில் சட்டமா அதிபர் தனது அவதானிப்புகளை முன்வைத்து உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் போது அந்த வீடுகளில் வசிக்கும் ஒரு தரப்பினருக்கு பாதகம் ஏற்படலாம் என தெரிவித்துள்ளார். இந்த வீடுகளில் வசிப்பவர்களில் சிலர் ஏற்கனவே டிசம்பர் 31 முதல் நிலுவைத் தொகையை செலுத்தியுள்ளனர். எனினும் சிலர் செலுத்தாத காரணத்தினால் உரிய நேரத்தில் உரிய வாடகையை முழுமையாக செலுத்தியவர்களுக்கு இந்த பாதகம் ஏற்படக்கூடும் என சட்டமா அதிபர் தனது அவதானிப்புகள் மூலம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி 12,230 வீடுகளுக்கு தலா 50,000 ரூபாய் வீதம் 611.5 மில்லியன் ரூபாவை திரைசேரியில் இருந்து வழங்குமாறும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அமைச்சரவையிடம் கோரியுள்ளார். தரம் 5 மாணவர்களுக்காக இந்த ஆண்டு நடத்தப்படும் புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அறிவிப்பை இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பரீட்சைகள் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் மே மாதம் 27ஆம் திகதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் திகதி வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு கோரி இலங்கை இந்து சம்மேளனமும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. 2016ஆம் ஆண்டு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவத்தில் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து இன மத நல்லிணக்கத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தியமை உள்ளிட்ட 2 குற்றச்சாட்டுகள் தொடர்பாக குற்றவாளியாக காணப்பட்டதை அடுத்து கடந்த மார்ச் 28ஆம் தேதி கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் குறித்த தேரருக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டது. இந்நிலையில் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்குமாறு கோரி மகாநாயக தேரர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் எழுதியுள்ளனர். சமூகத்தில் தீவிரவாத சக்திகளின் செயற்பாடுகள் குறித்து எச்சரிக்கும் நடவடிக்கையில் ஞானசார தேரர் ஈடுபட்டதாகவும் பாதுகாப்பு படையினருக்கும் ஆதரவளித்ததாகவும் மகாநாயக்க தேரர்கள் அவர்களின் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டில் சிங்கள பௌத்த தேசியத்திற்காக கலகொட அத்தே ஞானசார தேரர் கடந்த காலங்களில் குரல் எழுப்பியதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனவே வெசாக் போயா தினத்தில் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் சமூக ஆதரவுடன் செயற்பட்ட ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள வணக்கத்துக்குரிய கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என இலங்கை இந்து சம்மேளனமும் ஜனாதிபதியிடம் தற்போது கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல நாள் கடற்றொழில் படகுகள் உட்பட தொழிலுக்கு செல்லும் படகுகள் அனைத்தும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல அனுமதிக்கப்படாது என கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவித்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ஹகவத்தை இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த சில நாட்களில் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து திணைக்களம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. அத்துடன் தற்போது கடற்றொழிலுக்கு சென்றுள்ள பல நாள் கடற்றொழில் படகுகளை பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். நீர்த்தேக்கங்கள் அனைத்திலும் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதுடன் நீர்மின் உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் மின்சார கட்டணத்திற்கு உடனடி தீர்வினை பெற்றுத் தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வின் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 20ஆம் திகதிக்குள் நீர்மின் உற்பத்தி 31% அதிகரித்துள்ளதுடன் மின் உற்பத்தி நிலையங்களில் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இதன் காரணமாக மின் உற்பத்தி அதிகரிப்பின் பலனை மக்களுக்கு வழங்க வேண்டும். இந்த நிலையில் மின்சார அலகு ஒன்றின் விலையை குறைப்பதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் சில நாட்களுக்கு முன்னர் அஜர்பைஜான் எல்லையில் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி ஈரான் வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட 8 அரசு அதிகாரிகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று நாடாளுமன்றில் தனது அனுதாபங்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த திடீர் விபத்து மற்றும் மரணங்கள் குறித்து கேள்விப்பட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாகவும் அவரது மறைவு இலங்கைக்கும் எமது பிராந்தியத்திற்கும் பாரிய இழப்பாகும் என்றும் உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் உட்பட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு அவர் ஒத்துழைப்பும் ஆதரவும் வழங்கியுள்ளார் என்றும் கூறியுள்ளார். உருளைக்கிழங்கு விலையை உயர்த்துவதற்கு இறக்குமதி வரிகளை விதிக்குமாறும் இறக்குமதியை கட்டுப்படுத்துமாறும் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர கோரியுள்ளார். நாட்டில் ஏழைகள் உணவை தவிர்த்து வீட்டுப் பொருட்களை விற்பனை செய்வதாகவும் ஒரு வேளைக்கு குறைவாகவே உண்பதாகவும் தெரிவிக்கப்படும் நிலையில் இறக்குமதியை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தின அமர்வின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பெரிய வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்குக்கு நிரந்தர வரி விதிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இது விலையை நிலைப்படுத்த உதவும் என்பதுடன் பற்றாக்குறை ஏற்பட்டால் வரியை நீக்கலாம் அல்லது குறைக்கலாம். இலங்கையில் வறியவர்கள் 2019 இருந்து 4 மில்லியனில் இருந்து 7 மில்லியனாக உயர்வடைந்துள்ளது. 2023 சனத்தொகையில் 31% உயர்வடைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் வரலாற்றில் நாடு மிக மோசமான நாணய நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு கணக்கெடுப்பு கண்டறிந்துள்ளது. பிராந்திய கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் 10,000 பேரிடம் நடத்திய ஆய்வில் நாணய நெருக்கடிக்கு பின்னர் 33% பேர் உணவை தவிர்த்ததும் 47% பேர் தங்கள் உணவின் அளவை குறைத்துக் கொண்டதும் கண்டறியப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இந்த விலை குறைப்பு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதன்படி நெத்தலி 1 கிலோகிராம் 145 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை 950 ரூபாவாகும். மேலும் பெரிய வெங்காயம் 1 கிலோகிராமின் விலை 40 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 250 ரூபாவாகும். 1 கிலோகிராம் கடலையின் விலை 38 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 450 ரூபாவாகவும், மேலும் 1 கிலோகிராம் வெள்ளை சீனியின் புதிய விலை 275 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவர் மீது சிவில் உடையில் வந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரால் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் யாழ்ப்பாணம் தொல்புரம் மத்தி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தின் விசேட பிரிவைச் சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தர் என கண்டறியப்பட்டுள்ளது. வாள்வெட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த இளைஞர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.